பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Hyderabad ஐச் சேர்ந்த சையத் அசாப் ராஹில், முகமது இக்பால் ஆகியோர் Hyderabad தில் உள்ள மாதாப்பூர் பகுதியில் டி கே ஜெட் சொல்யூஷன் என்ற பெயரில் முதலீட்டு நிறுவனம் ஒன்றை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு துவக்கினர். தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு மாதாந்திர அடிப்படையில் எட்டு முதல் பத்து சதவிகிதம் வரை லாபம் வங்கிக் கணக்கு மூலம் வழங்கப்படும் என்று அவர்கள் வாக்குறுதியளித்தனர். இஸ்லாமிய சமூகத்தினரிடம் இந்த பிரச்சாரம் தீவிரமாக செய்யப்பட்டது. இதை நம்பி Hyderabad தில் வசிக்கும் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பதினெட்டாயிரம் பேர், வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் உட்பட சுமார் முப்பதாயிரம் பேர் அந்த நிறுவனத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் துவங்கி லட்சக்கணக்கான ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமேசான், போல்ட் ஆகிய நிறுவனங்களுடன் பார்ட்னர்ஷிப் அடிப்படையில் பி, சி ஆகிய சென்டர்களில் மளிகை பொருட்களை விற்பனை செய்யும் சூப்பர் மார்க்கெட்டுகளை திறக்க இருப்பதாகவும் இந்த நிறுவனம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட பல்வேறு சமூக ஊடகங்கள் மூலம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. அந்த நிறுவனத்தின் இயக்குநர்களாக செயல்பட்ட சையத் அசாப் ரஹீல், முகமது இக்பால் ஆகியோர் சமூக ஊடகங்களில் தோன்றி தங்களுடைய நிறுவனத்தில் முதலீடு செய்யுமாறு உருது மொழியில் கோரிக்கை விடுத்தனர். இதனை நம்பிய ஏராளமான இஸ்லாமியர்கள் சுமார் எழுநூறு கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் மாதம் மாதம் வங்கிக் கணக்கு மூலம் லாபம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் லாபம் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த நிறுவனத்தை நம்பிய முதலீட்டாளர்கள் அமைதி காத்து வந்த நிலையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நிறுவனத்தின் கதவுகள் மூடப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். அதன்பின் அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள், ஊழியர்கள் என யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதுபற்றி முதலீட்டாளர்களில் சிலர் மாதாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் மாதாப்பூர் காவல் நிலையத்திலும் Hyderabad குற்ற தடுப்பு பிரிவு காவல் ஆணையத்திலும் நிறுவனத்தின் இயக்குநர்களான சையத் அசாப் ரஹீல், முகமது இக்பால் மற்றும் ஊழியர்கள் சிலர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக இருக்கும் அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் மாதாப்பூர் காவல் நிலையம் எதிரில் போராட்டத்தில் ஈடுபட்ட முதலீட்டாளர்கள் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்து தங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.